வணக்கம். இன்றைய உணவு பழக்க வழக்கங்களும் மருத்துவமும், இது அந்த காலமும் இந்த காலமும். இந்த காலம்னா நான் ஒன்றும் பல நூற்றாண்டெல்லாம் சொல்லலை, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பொசிஷனையும், ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பொசிஷனையும், ஒரு இப்போ தற்போதைய 2025இல் உள்ள பொசிஷனையும் கம்பேர் பண்ணி ஒரு சின்ன இது போடுவோம். இப்போ அந்த காலத்தில் வந்து ஆகாரங்களில் வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ணலை. அரிசி உணவு சாப்பிடாத, வெள்ளை பொருட்களை குறை, பாலை குறை, தயிரை குறை, அரிசியை குறை, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறது எல்லாத்தையும் குறை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ டாக்டர்ஸ்லாம் போனோம்னா வைத்தியத்தில் அரிசி உணவு கம்ப்ளீட்டாக கொடுத்தது, கோதுமை கஞ்சி வச்சு சாப்பிடு, கோதுமை சப்பாத்தி சாப்பிடு அப்படிங்கிறா. கோதுமை சப்பாத்தி சாப்பிடுங்கிறா. ஆனால் ஒரு சைடு பார்த்தேன்னா கோதுமை வந்து சப்பாத்தி சாப்பிட்டோம்னா அதில் உள்ள ஒரு பசை போன்ற ஓட்டக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு கெமிக்கல் நம்ம போய் உள்ள இரைப்பை எல்லாம் ஒட்டின்றது. அது வந்து கோதுமை சப்பாத்தி சாப்பிட்டானா தான் தினசரி சப்பாத்தி சாப்பிட்றவங்களுக்கு சுகரை ரைஸ் பண்ணி காட்டுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, டாக்டர்ஸு கோதுமை சாப்பிடு, அரிசியை குறை, ஃபேட்டு ஒயிட்டுன்னு சொல்லும்போது, ஆனால் ஒரு இடத்துல அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அது மாவாக போய் ஒட்டிக்கிறது, அதுதான் சுகரை ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு அறிகுறியாக இருக்குது சப்பாத்திங்கிறா. இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பெரும்பாலும் சப்பாத்தி சாப்பிடு, கோதுமை உணவு, ஒரு வேளை சப்பாத்தி சாப்பிடு, அரிசியை குறைச்சிட்டுங்கிறால அது கரெக்டாக தவறா, அது ஒன்று தோன்றுறது. முன்னெல்லாம் ஒரு வைத்தியம்னு போனால், ஒரு உடம்புன்னு போனாலும் தொட்டு பார்ப்பா, 101 இருக்கா, 102 இருக்கா, எவ்வளோ நாளாக இருக்குன்னு கேட்பா, 3 நாளாக இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த காலத்துலலாம் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், அந்த காலம்னு சொல்கிறது ஒரு 30 வருஷம் முன்னாடி. நான் சின்ன, எனக்கு இப்போ எபோவ் 60, நான் சீனியர் சிட்டிசன். எனக்கு தெரிஞ்சு ஜுரம்னு நாங்கள்லாம் போனோம்னா பெரும்பாலும் அது இப்போல்லாம் இன்ஜெக்ஷன் போட்டால் அது ரெகுலர் ஆகிடும், இன்ஜெக்ஷன் போடக்கூடாதுங்கிறா. ஒரு ஏடிசி ஏதாவது ஒரு, சாரி ஏடிசி தப்பாக சொல்லிட்டேன், ஏடிசி கிடையாது, ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாள். ரொம்ப வைரஸ் ஃபீவர் மாரி கொதிச்சதுன்னா ஒரு ஆயில் இன்ஜெக்ஷன் கொஞ்சம் ஹெவியாக போடுவாள், அது கொஞ்சம் கடுக்கும் அந்த இடம், தேய்ச்சி விடுவோம், ஒத்தடம் கொடுப்போம், இன்ஜெக்ஷன் போட்டுருவா. ஒரு 2 டோஸுக்கு மாத்திரை மருந்து கொடுப்பா, சாப்பிட்டு வந்துடுவோம். இப்போல்லாம் குழந்தையிலேருந்து போனாலே இப்போ ஊசியை அவாய்ட் பண்ணிடணும், ஊசியை போட்டால் ரெகுலர் ஆகும், ஊசி குத்தி உடம்ப அதுக்கு தகுந்தாப்புல மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊசி இல்லாத வைத்தியங்கிறா. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ஜுரம் வந்தாலே ஒரு ஃபீஸ் 300 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் டாக்டருக்கு தகுந்த மாதிரி வாங்குறா. அதில் வந்து ஒரு மருந்து வந்து உங்களுக்கு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மருந்து எழுதி கொடுத்துட்றா, பவுடரும் லிக்விடும் அதுவும் கொடுத்துட்றா, அதை சாப்பிட வேண்டியிருக்கு. அந்த காலத்துலலாம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இப்படி வந்துருந்தா. ரெண்டாவது, அந்த காலத்தில் எல்லாமே அரிசி உணவு எல்லாமே சாப்பிட்டுன்னு வந்தா. இளநியும் பறிக்கும்போது நிறையா சாப்பிடுவா. தேங்காயை நிறைய சேர்த்துப்பா. தேங்காய் சேர்த்துக்காத, தேங்காயில் அது இதுங்கிறா, தேங்காய் நிலக்கடலை திங்காதே அப்படிங்கிறா. நான் முகந்தனூரில் எங்கள் தாத்தா எங்கள் அப்பா அம்மா பிறந்த ஊர் முகந்தனூரில் பார்த்தேன்னா ராமச்சந்திரையர்னு ஆய்க்குடியில் வாத்தியார் ஒருத்தர் இருப்பார். அவர் கச்சங்கட்டின்னு இருப்பார் வாத்தியார். ஆனால் பஞ்சகச்சங்கட்டின்னு தான் வாத்தியாராக இருப்பார். அவர் வந்து எங்கள் தாத்தாட்ட சொல்லுவார், பட்டு நான் முகந்தனூர் இது திருவாரூர் போயிருந்தேன்டா, நடந்து வர முடியல, பஸ்ஸு வரலடா, நின்றுட்டே இருந்தேன், நடந்து வரலாம் முடியலன்னு சொல்லலை, நடந்து வந்துட்டேன்டா, ஒரு 10 காசுக்கு கடல வாங்கிட்டேன்டா, வந்து ஒரு நாக்கு 10 காசு கிடையாது இப்போ, 6 காசு கொடுத்து ஒரு நாக்கு நிலக்கடலை வாங்கிட்டேன், தின்னுட்டே வந்துட்டேன், அம்மையப்பன் வரைக்கும் தின்னுட்டு வந்தேன்டா அப்படின்னு சொல்லிட்டு 8 கிலோமீட்டர்லாம் நடந்து வருவா. இப்போ தானே பைபாஸு ஏற்றி இறக்கி கிலோமீட்டர் ஏறுறது. அப்போல்லாம் ஒரு 8 கிலோமீட்டருங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும். அதேமாரி எங்கள் பெரியப்பா எங்கள் அப்பாலாம் காக்கழனி, அடியக்கமங்கலம் கீழூர் காக்கழனி, அடியமக்க மங்கலத்தில் இறங்கி காக்கழனிக்கு நடந்தே போயிடுவாள். எங்கள் பெரியப்பாலாம் நடந்து போயிருக்கா, எங்கள் அப்பாலாம் நடந்து போயிருக்கா. இப்போ வந்து அந்த காலத்தில் அப்படி நடந்தால் உடம்பை நம்மள அறியாமல் வியர்வைகள்லாம் உடம்புலேருந்து எல்லாம் துர்நீர்லாம் வெளியில் வந்துடும். நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லா பசி ஏற்படும், நல்லா அரிசி உணவுகள், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்போல்லாம் அந்த டாக்டர்ஸ் அந்த வந்து அரிசி உணவு குறைன்னு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ வந்து மாடரேட்டாக இப்போ வரும்போது இப்போ சொல்லிகிட்டு இருக்கா. நானே காப்பனாமங்கலத்தில் இறங்கி எண்கணுக்கு வரத்துக்கு முகந்தனூர் திருவாரூர் போய் கும்பகோணத்துலேருந்து வரும்போது திருவாரூர் போய் மறுபடியும் திருவாரூர் டு முகந்தனூர் பஸ்ஸு பிடிச்சி வரணுங்கிறதுக்காக காப்பனாமங்கலத்தில் கும்பகோணம் வண்டியில் வரும்போது டிக்கெட் வாங்கி இறங்கிடுவோம். இறங்கி காப்பனாமங்கலத்துலேருந்து எண்கண் முகந்தனூர் ரெண்டும் கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் இருக்கும். 6 கிலோமீட்டர் நடந்தே எங்கள் அப்பா அழைச்சின்னு போயிருக்கார். நான் அதுக்குள்ளே டைம் ஆகிடும்ன்ட்டு நடந்தே போயிருக்கோம் நாங்கள். ஒரு 20 நிமிஷத்தில் அந்த 6 கிலோமீட்டர் நடந்துருவோம். எங்கள் அப்பா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடப்பா, நான் கொஞ்சம் மெதுவாக மெதுவான்னு சொல்லி நடந்து போவேன் குழந்தையா இருக்கிறச்ச. ஆனால் ஒரு 20 15 வயசு இருக்கிறச்ச. அதேமாரிலாம் நடந்து போன காலம் போக இப்போ ஜஸ்ட்டு போய் பக்கத்து தெருவில் போய் ஒரு மார்க்கெட்டில் காய்கறி வாங்கிட்டு வரதுன்னா டூ வீலர் தான் உபயோகப்படுத்த வேண்டியிருக்கு. சைக்கிள் உபயோகப்படுத்தினாலும் எக்ஸசைஸ் டூ வீலரில் தான் போகிறா பெரும்பாலும். அல்லது அண்ணாண்ட மார்க்கெட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு போய் காரை எடுத்துன்னு போய் வாங்கிட்டு வரா. இப்போ நடைப்பயணமே குறைஞ்சி போச்சு. முன்னெல்லாம் பெண்கள்லாம் காலம்பரை எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கிற பெரியவாள்லாம் ஒரு 5 மணிக்கு எழுந்துருவா. 5, 5:30க்கு எழுந்துன்னு ஸ்நானம் பண்ணிடுவா. சுவாமிக்கு பூஜையோ புனஸ்காரமோ அதெல்லாம் பண்ணிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு நேவேத்தியம் பண்ணிட்டு அவள் நடப்பா. குழந்தையெல்லாம் ஒரு 6 மணிக்கு எழுப்பி விட்டுருவா. எழுப்பி விட்டு அதுக்கெல்லாம் பல் தேய்ச்சி காப்பி குடிச்சு, காப்பி கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுப்பா. காப்பி அதுகளுக்கெல்லாம் அவ்வளோ பழக்கப்படுத்த மாட்டா. ஏதோ ஒரு ரூபா கொடுப்பா, கொஞ்சமாக கொடுப்பா, அது ஏதோ குடிச்சிட்டு வந்துடும், அவ்வளோதான். இப்போல்லாம் வந்து மாடர்ன் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கிடையாது. பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, அது இது இப்போ எவ்வளவோ ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுக்குறா. இப்போ கொஞ்சம் மாறி போய் எல்லாருமே சத்துமா கஞ்சின்னு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா. இருந்தாலும் அது கொடுத்துருந்தா. இப்போ வந்து நடக்கிறதுக்கே வழி இல்லை. ஸ்கூலுக்கெல்லாம் நடந்து தான் போவோம் நாங்கள். தெரு முனையில் இருக்கோம் அல்லது அடுத்த தெருவில் இருக்கோம். ஸ்கூலுக்கெல்லாம் நாங்கள் நடந்து தான் போவோம். அப்போல்லாம் வந்து பிளாஸ்டிக் எல்லாம் ரொம்ப குறைவு, பிளாஸ்டிக் பயன்பாடு குறைவு. அந்த ஜவுளி கடை பையங்கிறது ஒரு மஞ்சள் பை தான் கொடுப்பா. அது நினச்சாலே சாயம் போயிடும். மஞ்சள் அந்த கடையோட பேர் எழுதியிருக்கும். அதை தான் அதில் தான் ஸ்லேட்டு புத்தகத்தெல்லாம் போட்டுன்னு போவோம். காம்பு அறுந்துடும், அது தச்சு கொடுப்பா. அப்படியெல்லாம் வாழ்ந்த காலம் உண்டு. அந்தமாரி பண்ணின காலம். இப்போ வந்து மாடர்னாகவே ஸ்கூல் திறந்து கொடுத்தனால ரீஓப்பனிங் பேக்கு, டிஃபன் பேக்கு வாங்க வேண்டும். ஸ்கூல் பேக்கை போய் கேட்டால் இப்போ ஸ்கூல் பேக்கெல்லாம் 400 ரூவா, 500 ரூவா, குறைஞ்சது 500 ரூவா. நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா 500 ரூவா, சுமாராக இருக்கணும்னா 350 ரூபா, 400 ரூவா பேக்கு. அது தவிர டிஃபன் பேக்குன்னு அதுக்கு தனியாக அது 150 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும் இருக்குது. இப்போ அப்படி காஸ்ட் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர் தான் எக்ஸ்பேண்ட் ஆகுறது வழிய ஒன்றும் குறையில. அவளை ஸ்கூட்டரில் கொண்டு விட வேண்டியிருக்கு. அல்லது ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா 10 பஸ்ஸு, 5 வேனு இப்படி வச்சுட்டுருக்கா. அதுக்கு ட்ராவலிங் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆகக்கூடிய எக்ஸசைஸ் வந்து ஓடி ஆடி மாலை முழுவதும் விளையாட்டுன்னு நான் குறைஞ்சிருக்கு. இப்போ ஃபுல்லாக விளையாட சொல்கிறது இல்லை. கொஞ்ச நேரம் இது இப்போ பீரியடு பூரா எக்ஸசைஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் இப்போ குறைஞ்சி போச்சு. நீதி போதனை கிளாஸ்னு ஒன்று இருக்கும், மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன், அதெல்லாமே இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. விளையாட்டுக்கு உடல் ஒரு மணி நேரம் எல்லாம் விளையாட சொல்லுவாள். அவளுக்கு இஷ்டத்துக்கு கபடி விளையாடுவா, அது விளையாடுவா. ஸ்கூலில் நாங்கள் எல்லாமே கபடி விளையாட்டு போட்டி விளையாட்டும் போது விளையாடுவோம், எல்லாமே இருந்தது. அதெல்லாமும் குறைஞ்சி போச்சு. நடைங்கிறதே குறைஞ்சி போச்சு. தண்ணி எடுத்துன்னு வருதுன்னா தெரு பைப்புலேருந்து போய் தண்ணி எடுத்துன்னு வருவா. எதிர்த்தாப்புல பைப்பு இருக்கும், பஞ்சாயத்தில் வச்சுருப்பா. அந்த பைப்புலேருந்து அடிச்சுன்னு வருவா. எல்லா தண்ணியும் நன்னா இருக்கும். ஆற்றுல கிணத்துல இருக்கும் தண்ணி. அது ஒரு 25 அடியில் இருக்கும், 20 அடியில் தான் தண்ணி இருக்கும். அதை கிணத்துல கயிறு போட்டு நல்லா இழுப்பா. இழுக்கும்போது கை கால் எல்லாத்தையும் எக்ஸசைஸு. பொம்னாட்டிகள்லாம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து குடத்துல எடுத்துகிட்டு வந்து உள்ளே சமையலுக்கு கொட்டுவா தனியாக, கையலம்புறதுக்கு தொட்டி மிச்சத்துக்கு கொட்டுவா. அப்படின்னு தண்ணியெல்லாம் இழுத்துன்னு வந்து தண்ணி கொட்டி உடம்பு எக்ஸசைஸ் பண்ணினா. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து எல்லாமே இதுவாக போகிறதுனால நம்ம இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் ஏரியா, இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் வாழுறோங்கும்போது அவள் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொன்னால் இதுக்காக பண்ணிவிட்டு ஆற்றுல எந்த வேலையும் செய்கிறது இல்லை. இப்போ பெரும்பாலும் வேலையே செய்கிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சமையலே பண்ணுறதுக்கே ஃபாஸ்ட்டு ஃபுட்டில் ஃபுட் ட்ராக்குன்னு இருக்குது. அதில் போட்டு எதையோ போட்டு வாங்கிட்டு வந்து ஒரு அவன் 50 ரூபா தோசையை 150 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்றான், ஆற விட்டு சாப்பிட்டுட்டு இருக்கா. இப்போ அப்படி போயிடுது மாடல். என்ன பண்ணுறதுன்னா அவள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. வேலை பார்த்து சம்பாரிச்சா தான் லேக்ஸ் ஆஃப் ருபீஸுங்கிறோம். அதுக்கு வாடகை கொடுத்துட்டு சம்பாரிச்சா தான் பண்ண முடியுது. அவள் நைட்டு முழுக்க கண்ணு முழிச்சு 12 மணி 1 மணி வரைக்கும் லேப்டாப்பை வச்சுன்னு பார்க்குறா. அதனால காலம்பரை எழுந்திருக்கிறங்கிறது ஒரு பழக்கமே கம்ப்ளீட்டாக போயிடுது. யாருமே இப்போ முக்கால்வாசி 90% எந்த பழைய மனுஷா இன்னும் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கா. யாருமே ஆற்றுல சுவாமிகிட்ட கோலம் போடுறதில்ல, ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டிடுறா. அதே ஸ்டிக்கர் அதுக்கு வாசல்லையும் ஒரு ஸ்டிக்கர், சாமி கட்டிலையும் சாமிக்கு நேரே ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிடுறா. கோலம் போடுறதில்ல. அரிசிமா கோலம் போடுவா. ஈ எறும்பு வரும், கரப்பு வரும், சாப்பிட்ணும். ஜீவகாருண்யமாக இருந்தது அந்த காலத்தில், மாசலில் போடுவா. இப்போலாம் ஃப்ளாட்டில் போய் 5வது மாடியில் கொண்டு ஈ எறும்பு வந்ததுன்னா அதுவே அவளுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுதுன்னு எல்லாம் ஸ்டிக்கரை ஒட்டிடுறா. காலம்பரை தண்ணி தெளிச்சுட்டு தான் வாசலில் வெளியில் போகணுங்கிறா. அந்த சாஸ்திரமே இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் தெரியல. அதேமாரி ஆற்றுலேயே உட்காந்துருந்துட்டு உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் ஃபேட்டு ஏறி போயிடுது, உங்களுக்கு அன்னெசரி கொலஸ்ட்ரால் இருக்குது, நீங்கள் வந்து நடக்க டெய்லி வாக்கிங் பண்ணணும், வாக்கிங் போங்கோ அப்படின்றா. அதனால ஆற்றுல ஒரு வேலையும் செய்கிறதில்ல, அவள் தூங்க வேண்டியிருக்கு. பகல் காலம்பரை 8 மணியோ 9 மணியோ 10 மணியோ முழிப்பு கொடுக்குற போது தான் எழுந்துன்னு அவதி அவதி அவதின்னு ஆஃபீஸுக்கு ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றிட்டு குளிக்கிற போது குளிக்கிறா, இல்லை ஈவினிங் வந்து குளிச்சிக்கிறேன்னு போயிடுறா. சுவாமி நைவேத்தியம் பூஜை புனஸ்காரம் எதுவும் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அது due to the time shortage, டயத்து மேலே பாரத்தை போட்டுடுறான். அப்படி பண்ணிட்டு டியூட்டிக்கு போக வேண்டியிருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் வேலை பார்த்தா தான் சிட்டிஸ் எல்லாம் என்ன சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தாலும் முடியல. இதெல்லாம் வந்து கலாச்சாரங்கள் மாறும்போது வைத்தியத்தில் என்ன பண்ணுறா, வைத்தியம் ஏறி போச்சு. எதுக்கு போனாலும் உடனே ஸ்கேன் எடுங்கிறா. அது அவளை குறைக்காத சொல்லலை. ஸ்கேன் மிஷின் வாங்கி அவன் 10 லட்சம் 20 லட்சம் வச்சுருக்கான். அவள் வந்து டாக்டர்ஸ் பார்க்கும்போது ஸ்கேனுக்கு ஒரு டவுட் வந்தாலும் ஒரு ஸ்கேன் எடுங்கிறா. அதை போய் பாரும்பாங்கிறா. இன்னொரு இடத்துல அவள் சொல்கிற இடத்துல தான் போக வேண்டியிருக்கு. வேறு இடத்துக்கு போனால் அந்த ஸ்கேன் சரியாக தெரியல, வேறு இடத்துக்கு மறுபடியும் போய் எடுத்துன்னு வாங்கோங்கிறா. அதுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு உடம்புன்னு போனாலே எக்ஸசைஸ் பண்ணுங்கோங்கிறா. இவள் ஆற்றுல இருக்கும்போது எந்த வேலையுமே செய்யாமல் எல்லாமே ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றது, அவசரத்தில் அல்லது ஒரு சாதத்தை மட்டும் வடிச்சுக்கிறது, குழம்பு ரசம் வாங்கி சாப்பிட்றது, இப்படி போயிடுது. அவளோட டிபெண்ட் அப்பான் the situation அப்படி இருக்குது. அவளை குறை சொல்கிறதுக்காக இதை பேசலை. அது பண்ணும்போது அவள் எல்லாமே வாங்கி சாப்பிட்றாப்புல ஆயிடுறது. அப்படிங்கும்போது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கே வேறு இல்லை. எக்ஸசைஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு நைட்டு போய் என்ன பண்ணுறா, 7 to 7:30 மணிக்கு ஆஃபீஸ் விட்டு வரா. 8 மணிக்கெல்லாம் ஒரு வாரம் தூத்தத்தை குடிச்சிட்டு உடனே வெங்கு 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 வெங்குன்னு அந்த காம்ப்ளெக்ஸை சுற்றி நடக்கிறா. நடக்க ஆரம்பிச்சிடுறா. 1/2 மணி நடக்கிறா. ஆற்றுல ரெகுலராக வேலை செஞ்சிருந்தாலே போகிறோம். அந்த காலத்துலலாம் அப்படி வேலை செஞ்சுட்டு இருந்தா அதுக்கு எக்ஸசைஸும் தனியாக அதுக்கு நேரம் ஒதுக்கலை. இப்போ வந்து ஆற்றுல யாருமே வேலை செய்யறதுக்கு முடியலை, விரும்பலை, நடக்கலை. இப்போ அப்படி ஆகிட்டு இருக்கிறதுனால இப்போ காலம் அப்படி அப்படியே due to the situation and around thing surrounding things இப்படி இருக்கிறதுனால இது குறிப்பிட்டு யாரையும் சொல்கிறதுக்காகவோ யாரையும் இன்சல்ட் பண்ணுறதுக்காகவோ போடுற வீடியோ இல்லை. இப்போ அப்படிங்கும்போது வியாதிகள் பெருத்து போச்சு. முன்னெல்லாம் 3 டாக்டர் தான் இருப்பாள். வைத்தியத்தின்னு பார்க்கும்போது குழந்தைகள் டாக்டர்னு ஒருத்தர் இருப்பார், ஜென்ரல் டாக்டர்னு ஒருத்தர் இருப்பார், எம்எஸ் சர்ஜரின்னு ஒருத்தர் இருப்பாள். கட்டி கிட்டி காயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அவள் பார்த்து அந்த கட்டியாக இருக்குது கையில், அதை ஆப்ரேஷன் பண்ணணும், காலில் கட்டியாக இருக்குது ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாள். ஜுரம், தலைவலி இதுக்கெல்லாம் எம்பிபிஎஸ் சாதாரண ஆர்டினரி இருப்பாள். இப்போ வந்து படிப்புகள் நிறையா போகிறதுனால சாதாரணமாக இவன் குடிக்கிற காப்பித்தூள் குடிச்சிட்டு அது கொஞ்சம் நைஸாக இருந்ததுன்னா கரைஞ்சி போய் உள்ளே ஒரு இடத்துல தங்கி இருந்ததுன்னா கூட ஸ்கேன் எடுங்கிறா, அது கருப்பாக இருக்குது, டாட்டாக இருக்குது, எனக்கு டவுட்டாக இருக்குது, அது கேன்சராக இருக்குமோங்கிறா. அப்படி கொண்டு போய் இப்போ வைத்தியங்களை நான் வந்து வைத்தியத்தை அறிவியல் ரொம்ப அற்புதமாக வளர்ந்துருக்கு, வைத்தியங்கள்லாம் இருக்குது இல்லைங்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20 விரல் எடுத்துனா 20 விரலுக்கும் 20 டாக்டர். வலது கையா நீ அந்த டாக்டர்கிட்ட போங்கிறா, இடது கையா இந்த ஒரு சாதாரணமாக ஜாலியாக சொல்கிறேன், குறைக்காத, இடது கையா அந்த டாக்டர் போ. ஹார்ட்டுக்கு ஒரு டாக்டர், பேக் பெயினுக்கு ஒரு டாக்டர், போனுக்கு ஒரு டாக்டர். ஏன்னா அவள் சப்ஜெக்டை பிரித்து படிக்க சொல்கிறா. இப்போ டாக்டர்களை டாக்டர் தொழிலில் மருத்துவத்துறையில் அவ்வளோ பிரித்து படிக்கிறா. ஹெட்டுக்கு ஒரு டாக்டர், காலுக்கு ஒரு டாக்டர், கைக்கு ஒரு டாக்டர். இப்போ 1000 சப்ஜெக்ட் வந்து 1000 டாக்டராக பிரிஞ்சுட்டா. அதுக்கு தகுந்த 1000 டைப்ஸ் ஆஃப் ஸ்கேன் வந்துடுத்து. வைத்தியங்கள் பெருகிறது வியாபார நோக்காக போகிற அப்படின்னு இருக்கே வெளிய வியாதி ஒருத்தருக்கு வந்து குணமாகுதுன்னு கிடையாது. முதல்ல குட் பைன்னு சொல்லுவாள் டாக்டர்கிட்ட போனால். இப்போல்லாம் வந்து குட் பைனா கம்மே கைன்னு சொல்லாமல் ரிவ்யூன்னு போட்டு கொடுத்துட்றான். ரிவ்யூன்னு போட்டு ஆன் 15th, இன்றைக்கி 1ஆம் தேதி போனோன்னா 15th ரிவ்யூன்னு போடுறான். கம்மே கைன்னு சொல்லாமல் அப்படி போடுறான். டாக்டர்கிட்ட போனால் அவன் நோயை நோய் நாடி நோய் முதல் நாடி அதிதணிக்க வாய் நாடி வாய்ப்பை செய்யலாம். நோயோட முதல் நாடி அதை ஒழிச்சு கட்டணும் வியாதியை. அப்படி தான் டாக்டர் பண்ணணும். ஆனால் ஆங்கில வைத்தியங்கள் பெரும்பாலும் பண்ணிகிட்டு இருக்காத வெளியே முதல்ல போகிறா, ஸ்கேனை பார்க்குறா, அப்புறம் ஆப்ரேஷனுங்கிறா. லேசாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டா தான் நல்லது, உடம்பு ஹெல்த்து கஷ்டங்கிறா. நல்லா இருக்கிற உடம்பு ஆப்ரேஷன் பண்ணிட்டான்னா ஆப்ரேஷன் பண்ணினோடனே வந்து இதை நான் ஃபுல்லாக மருத்துவத்தை குறை சொல்லலை, பண்ணிக்க தான் வேண்டியிருக்கு, செய்ய தான் செய்கிறா, மருத்துவத்துறை நல்லா அபிவிருத்தி ஆகியிருக்கு. உடனே அதை நான் என்ன அக்காலமும் இக்காலமும் நடைமுறையை சொல்கிறேன். நான் ஒரு குறிப்பிட்டுக்காக பேசலை, யாரையும் குறை கூறுறதுக்காகவோ தவறு இருந்தால் மன்னிச்சுக்கணும். யாருமே இதில் கோச்சிக்கிறதுக்கே வேலை இல்லை. என்ன சொல்கிறாரோ ஒன்று சொல்கிறாலோ நினச்சிக்காதீங்க, கிடையவே கிடையாது. டாக்டர் சொல்கிறாலோன்னு டாக்டர்னு நினைக்காதீங்க. ஆனால் அந்த காலத்தில் அப்படி நடந்தது. உடனே பார்த்துங்கிறா அதுங்கிறா, உடனே ஒரு அப்டாமின லேடிஸாக இருந்தால் கர்ப்பப்பையா ரிமூவல் பண்ணணுங்கிறா. அதுலேருந்து துண்டு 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 ஆப்ரேஷன் ஆகிடுச்சுன்னா அவளை போய் ரிவ்யூ பார்க்க வேண்டியிருக்கு. இத்தனாம் தேதி பாரு, மாதம் மாதம் வந்து பாரு, 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பாருங்கிறா. அவளை போய் பார்த்துட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதேமாரி ஆப்ரேஷன் பண்ணிட்டா டாக்டரை பார்த்துட்டு தான் இருக்கும். அவள் கொடுக்குற மருந்து மாத்திரைகளை சாப்பிட வேண்டியிருக்கு. மருந்து மாத்திரை காலம்பரை 3, மத்தியானம் 5, நைட்டு 7 சாப்பிட்டோம்னா இந்த 15 மாத்திரையும் போய் ஒரு இடத்துல தங்கிடுறது. அது கட்டியாக போய் அது உடனே கட்டியாக இருக்குது அப்படின்னு கொஞ்ச நாள் கழிச்சு ஸ்கேன் எடுத்து அதெல்லாம் போய் தங்கி போயிடுறது. வேண்டாத மருந்து பொருட்கள்லாம் மட்டும் கரைஞ்சிடுறது. வேண்டாத உபரி பொருட்கள் குடலில் ஒரு இடத்துல போய் தங்கும்போது அதை ஒரு கட்டிங்கிறா, அதை ஒரு ஆப்ரேஷன் பண்ணிவிடுங்கிறா. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ஒரு நட போய் ஒருத்தர் ஆப்ரேஷன் மாட்டி விட்டான்னா அவள் ஜென்மத்துக்கும் பேஷண்ட்டை அவள் வந்து ரிவ்யூ போட்டு அவள் வந்து ஒன்றும் நார்மலாக பழைய நிலைமைக்கு திரும்புறது கிடையாது. இப்போ மருத்துவத்துறை இப்படி தான் பெரும்பாலும் இருக்குது. இது வந்து மருத்துவத்துறையே நான் குறை சொல்லலை.